நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கலவையில் மரணம் கண்டு பயமில்லை நூல் வெளியீட்டு விழாவில் காவல் கண்காணிப்பாளர் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் நூல் வெளியீட்டு விழாவில் காவல் கண்காணிப்பாளர் சிலை திருட்டு தடுப்பு பிரிவு அதிகாரி பங்கு பெறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு எழுத்தாளர் தமிழரசி சிவசங்கர், சிவசங்கர் சுப்புநாராயணன் தலைமை தாங்கினார். சீனியர் சிவில் சர்ஜன் ஓய்வு பெற்ற அரசு மருத்துவர் செங்கோட்டையன், சந்தான சுவாமிகள், தமிழ் இலக்கிய பேரவைத் தலைவர் கருணாநிதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக சிலை திருட்டு தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் சிவக்குமார், திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி ஆகியோர் கலந்து கொண்டு மரணம் கண்டு பயமில்லை என்னும் புத்தக வெளியீட்டு காவல் கண்காணிப்பாளர் பேசுகையில் மாணவ மாணவிகள் பலர் உடனிருந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.
பாராட்ட வேண்டும் என்று நான் இங்கு இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றேன். பெரும்பாலும் நிலவை பற்றி அதிகம் கவிதை எழுதுவார்கள், அம்மாவை பற்றி நிறைய பேர் கவிதை எழுதுவாங்க. ஆனால் சூரியனை பற்றியோ அப்பாவை பற்றியோ நிறைய கதைகளோ கவிதைகளோ எழுதப்படுவது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தன் தந்தையை பற்றி கவிதை எழுதுவோடு மட்டும் அல்லாமல் தன்னுடைய வாழ்வில் பல நிலையிலான வெற்றிகளுக்கெல்லாம் காரணம் ஆண்கள் என்று பட்டியலிட்டு தமிழரசி அவர்கள் கூறியதற்கு ஆண்கள் சார்பாக ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் ஏற்பாடு செய்து மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து இந்த கிராமத்தில் உள்ள இந்த பகுதியில் உள்ள பெண்கள் எல்லாம் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு ஊக்கம் பெற்று வாழ வேண்டும். பெண்கள் நன்றாக படிக்க வேண்டும், பொருளாதாரத்திலே தன்னிறைவு அடைய வேண்டும். அப்பொழுது அவர் நல்ல குடும்பத்தை வழிநடத்த முடியும் என்பதற்கு அவர்கள் உதாரணமாக இருக்கிறார்கள்.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே இந்த இன்னைக்கு இருக்க கதாநாயகி தமிழரசி அவங்களுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பரிச்சயம் இல்லாதவங்க. அவங்க கூப்பிட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த காரணம் அப்பா. ஸோ நான் வந்து அவங்க சார்பில் சாருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன், இந்த விழாவை வந்து சிறப்பிச்சதுக்கு, எங்கள் கூட மேடையை பகிர்ந்து கொண்டதுக்கு.